இது என்ன ஜீம்பூம்பா மேஜிக் வித்தையா? இல்ல, பின்தங்கி இருந்தத ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சரிப்படுத்த 10 ஆண்டு டைம் எடுத்திருக்காரு. மோடி ஐயா கிட்ட சொல்லி உரிமையோட நம்ம கேட்டு வாங்கி அந்த திட்டம் வந்துன்னு வச்சுங்க, இங்க உள்ள விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
இளைஞர்களை மாத்திக்கிட்டு இருக்காங்க, பிரிச்சாள்றாங்க. ஐயா எதுக்கு வந்து இந்த கூட்டணியில செஞ்சாருன்னா, இது ஒரு நல்ல கூட்டணி. மோடி வந்து 10 வருஷம் ஆச்சு. 2 பத்திரிகையாளர் கேட்கறாங்க, என்ன அழகா அதுக்கு என்னென்ன விளக்கம் கொடுத்தாருன்னு பாருங்க. நம்ம புரிஞ்சுக்கணும். நீ தமிழ்நாட்டோட வருமானம் பல கோடி வருதுன்னா பல லட்சம் கோடி, பல மத்திய அரசு பணம் வரலங்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஆன்சர் இருக்கு, உங்களுக்கு எதுக்கு ஆன்சர் இல்லை? அவ்வளவு சிறப்பான ஒரு பதிலை கொடுக்கக்கூடிய ஒரு பிரதமர் இன்னைக்கு உலக நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இந்தியாவை உருவாக்கி இருக்காரு. இது என்ன ஜீம்பூம்பா மேஜிக் வித்தையா? இல்ல, அவரு அந்த பின்னால் பின்தங்கி இருந்தத ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சரிப்படுத்த 10 ஆண்டு டைம் எடுத்திருக்காரு. அன்னைக்கு இருந்த பொருளாதாரம் எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு? 5வது இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அடுத்து மீண்டும் வந்தாருன்னா 3வது இடத்துக்கு கொண்டு வரேன்னு இருக்காரு. மாணவர்கள் படிச்சுட்டு தம்பி நீ வேலைக்கு போறியான்னா இல்ல நான் ஸ்டார்ட் அப் இந்தியால போறேன்னு பத்தியாவே சொல்றாங்க. தப்பு ஒண்ணும் கிடையாது. அவங்களும் ஒரு முதலாளி ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. என்ன தப்பு அதுல? அப்படி முடியாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா மோடியின் பார்வை அப்படியே கொண்டவர். அவங்க ரெண்டு பேரும் சிமிலாரிட்டி நிறைய இருக்குது. ஒற்றுமை, சிமிலாரிட்டி தான் ஒற்றுமை. அந்த ஒற்றுமை என்னன்னா ரெண்டு பேருமே இந்த தேச நலனுக்காக பாடுபடுறவங்க. ஏன்னா இந்த எம்பி போஸ்ட வச்சு ஐயா எதுவும் செஞ்சுக்க போறது இல்ல. வந்தாங்கன்னா மோடி ஐயா கிட்ட சொல்லி உரிமையோட நம்ம கேட்டு வாங்கி அந்த திட்டம் வந்துன்னு வச்சுங்க, இங்க உள்ள விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து நாங்க பல முறை அதை வந்து எடுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். முதல்ல சாத்தியக்கூறு இல்லைன்னாங்க, அப்புறம் இருக்குன்னு சொல்லி இப்ப போட்டு அந்த ஸ்கீம் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ரயில்வே அமைச்சரை பார்த்தாங்க ஐயா. அவங்க அந்த அரசுகளோட கலந்து ஆய்வு செய்து கண்டிப்பா உங்களுக்கு தேவை அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும். அது மட்டும் இல்ல, நமக்கு மோடி அவர்கள் அங்க வர்றதுனால தமிழகத்துல எல்லா இடத்துலயும் 39 எம்பியும் பாஜக கூட்டணியில தான் வரணுங்கிறது எங்களுடைய ஆசை. அதனாலதான் நாங்க இந்த கூட்டணிக்கு சேர்ந்தோம். அந்த கூட்டணி வென்றால் தமிழகம் வெல்லும். அதாவது தமிழகத்துக்கு ஒரு தேசிய பார்வை வரும். இல்லை என்றால் தமிழகம் ஒதுக்கப்படும் மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. ஏன்னா நம்ம போறவங்க எல்லாருமே என்ன பண்றோம், அங்க போய் கலந்துக்கிறது இல்ல. இளைஞர்களை மாத்திக்கிட்டு இருக்காங்க, பிரிச்சாள்றாங்க. பிரிச்சாலும் தத்துவம் நமக்கு சரியா வருமா? வராது. இன்னைக்கு தமிழன் உலகை ஆளுகிறான். அப்போ நமக்கு மத்தியில பாஜக ஆட்சி வரணும், மோடி மீண்டும் பிரதமர் ஆகணும். அதற்கு ஒரு மாலைக்கு ஒரு பூ போல ஐயா parivendhar அவர்கள் எம்பி ஆகணும். இந்த பெரம்பலூர்ல இருந்து ஆகணும். அப்படி ஆனாருன்னா பெரம்பலூருக்கும் பெருமை, நம் சேர்ந்த மண்ணுக்கும் பெருமை. உங்களுக்கெல்லாம் மறவாமல் தாமரை சின்னத்தில் மறவாமல் ஓட்டு போடுமாறு கேட்டுக்கொண்டு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.